ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடையிலேருந்து ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபர் கலெக்ஷன் எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம சேரீஸ் கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1க்கு 3 ஃப்ரீ, 1க்கு 2, 1க்கு 1, 3 கலெக்ஷன் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செக்ஷனில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 995 ரூபாய்க்கு நீங்கள் 4 சேரீ எடுத்துக்கலாம். 1+3 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஜரி பார்டர் வச்சு சேரீ எல்லாமே சேரீயோட பார்டரில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு, நல்ல ஒரு கோல்டன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1+3 காம்போ ஆஃபர். இதில் சில்க் சேரீ எல்லாமே கொடுத்துருக்காங்க விசிறி மடியில்.
1+3 995.
இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதே க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த ரெட் கலர் சேரீயில் சேரீயோட பார்டரில் கலம்கரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இது லைட் பிங்க்கில் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பாந்தினி டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே 1+3 காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ளூவில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த கீழே சில்க் சேரீ எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா விசிறி மடியில். இது எல்லாமே 1+3 காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதில் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green, pink, maroon, dark red, dark pink எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது.
இது மட்டும் இது மட்டும் ப்ளவுஸ் காமிக்கலாமா? ப்ளவுஸ்.
இதில் இந்த சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி கொடுத்துருக்காங்க.
இது முந்தியா? அது வழுகிட்டே போகுது.
செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 995க்கு 1+3 காம்போ ஆஃபரு.
ப்ளவுஸ் வந்து அது என்ன? சரி சரி.
இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே சில்க் காட்டன் தான் கொடுத்துருக்காங்க. சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு எல்லாமே ஒவ்வொரு சேலை நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. 625 தான். 625க்கு இந்த சில்க் காட்டன் சேரீ ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். 625 காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாம். அதே ரேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் சில்க் சேரீ செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. 1+1 காம்போ ஆஃபரு. இதில் வந்து உங்களுக்கு பட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு சேரீ ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே 1+1 காம்போ ஆஃபரு. இந்த சில்க் காட்டன் சேரீ எல்லாமே பார்த்துக்கோங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே 625க்கு 1+1.
ஃப்ளோரில் ஹெல்த் கேர் ஆக்சசரிஸ்களான wheel chair, toilet chair, walker folding, single walking stick, walking stick four leg மற்றும் ஸ்டெத்தஸ்கோப் போன்ற ஹெல்த் கேர் ஐட்டம்ஸ் உள்ளது. வாடிக்கையாளர்கள் இதனை பர்ச்சேஸ் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் super Saravana stores, Madurai.
Digital போகணும். Buy one get one.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 595க்கு காம்போ ஆஃபர் பார்த்துட்ருக்கோம். 1+1. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு branded item. Buy one get one offer. Digital சேரீயோட பார்டரில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டோலோ சில்க் சேரீ. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் பார்டராக தான் ஜரி பார்டர் கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிச்சுவாய் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்திருக்கு. கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. இந்த பாக்ஸில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீயும் சரி, உங்களுக்கு டிசைனர் சேரீயும் சரி, 1+2 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டு செக்ஷனில் நீங்கள் தேடி பார்த்து அவங்ககிட்ட கேளுங்க. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு 1+2 காம்போ ஆஃபரில் நிறைய டிசைனர் சேரீ இருக்குது, சில்க் சேரீயும் இருக்குது.
Buy one get one offer 295.
இந்த சில்க் சேரில் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீ உங்களுக்கு டிஷ்யூலேயே கோல்டு கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் வித் ப்ளூ கலர் வந்து டிசைனர் சேரீ. இது வந்து முந்தி டிசைனில் நல்லா அழகாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695க்கு buy one get one offer இருக்குது. 795க்கு இருக்குது. 995க்கு 1+2 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீ எல்லாமே இந்த ரேட் கார்ட்லேயே போட்டிருப்பாங்க. 1+2 காம்போ ஆஃபரும் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
795 buy one get one.